Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லியுமே வந்து ப்ரெக்னென்சி ரிலேட்டடான வீடியோ ஒன்று டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய ஃபர்டிலிட்டி சம்மந்தமான diet tips, life style changes tips, அப்புறமா நிறைய மூலிகை மருத்துவம், ஹோம் ரெமெடிஸ்னு நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய சில விரத முறைகளை பற்றியும் நம்ம வந்து போடுவோம். அதில் வந்து ரொம்ப முக்கியமானது கந்த சஷ்டி விரதம், சஷ்டி விரதம், இதை பற்றியும் நம்ம மாதம் மாதம் வீடியோ போடுவோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ தான். அதாவது இந்த 2024ஆம் வருடத்திற்கான மகா சிவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா வர வெள்ளிக்கிழமை வந்து இருக்குது, வரப்போகுது. இந்த மகா சிவராத்திரியை குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க எப்படி அனுஷ்டிக்கிறது, அன்னைக்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு வருஷம் குழந்தை தள்ளி போயிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இப்போ தான் நியூலி மேரிடாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இப்போது மகா சிவராத்திரி அப்படின்னாலே நம்ம வந்து அது சிவராத்திரி, அதாவது சிவன் ராத்திரி அப்படின்னு நம்ம சொன்னாலும் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்கவங்க குல தெய்வத்தை வழிபடுறதுல ரொம்ப இதாக இருப்பாங்க. இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சிவாலயங்களுக்கு போகிறத விட அவங்கவுங்க குலதெய்வ கோயில் நோக்கி போவாங்க. ஏன் அப்படின்னா அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கும். நார்மலாகவே வந்து சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மற்ற எல்லா தெய்வங்களுமே வந்து நமக்கு ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கும் போது நம்மளோட குலதெய்வத்தோட பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அது அனுமதி கொடுத்தா தான் நமக்கு அந்த நல்ல விஷயமா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நடக்குமா. மற்ற தெய்வங்கள் வந்து அதை செய்வாங்களாம் அப்படிங்கிறது மற்றவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்தளவுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா வந்து இப்போ மற்ற சாமியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இருக்கும், குலதெய்வம் அப்படிங்கிறது அந்த குலத்துக்கே உரிய ஒரு தெய்வம். நம்மளோட முன்னோர்களை தான் வந்து நம்ம குலதெய்வம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்தளவுக்கு பிரசித்தி பெற்றது இந்த குலதெய்வ வழிபாடு. ஸோ அப்போ ஒரு வீட்டில் ஒரு நல்லபடியாக அந்த குலம் வந்து தலைக்கணும், நல்லபடியாக தலைமுறை தலைமுறையாக வந்து சந்ததிகள் பிறக்கணும் அப்படின்னா அதுக்கு குலதெய்வ அருள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சிவன் ராத்திரியில் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம், இது வரைக்கும் சில பேர் வந்து நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கே போயிருக்க மாட்டீங்க, குலதெய்வத்தையே சரியாக ப்ராப்பராக அனுஷ்டிச்சு கும்பிட்டுருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த சிவன் ராத்திரியில் அதை செய்யுங்க.
இது ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா குலதெய்வத்தை நம்ம மனசார நம்ம ஃபஸ்ட்டு வேண்டி நமக்கு வந்து சந்ததி பெருகணும், நம்மளோட பரம்பரை பரம்பரையாக நமக்கு நல்லபடியாக குழந்தைகள் வந்து பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை நீங்கள் வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு செய்யலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இந்த சிவன் ராத்திரிக்கு அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நவதானியங்கள் வந்து படைப்பாங்க. இந்த நவதானியங்கள் வந்து எதுக்கு படைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நவதானியங்கள் தான் நான் சொன்ன மாதிரி அவங்களோட சந்ததிகள் பெருகிறதுக்கும் அவங்க குலம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த நவதானியங்களை வந்து படைச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அப்படி படைக்கிற அந்த நவதானியங்களை வந்து வாங்கி குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை வேண்டி அந்த நவதானியங்களை வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்தை கும்பிட போகிறீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த நவதானியம் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கி அதை மனசார வேண்டிக்கிட்டு சாப்பிடுங்க, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லை நான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு என்னால் போக முடியல, என்னால் வந்து இந்த வருஷம் போக முடியாத சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃபேமிலிலேயோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாராவது போனாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி கூட நீங்கள் வாங்கி அதை நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து உங்களோட குலதெய்வத்துக்கு நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நிச்சயமாக ஒரு டவுட் வரும். என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது, அதாவது குலதெய்வம் வந்து எதுன்னே எங்களுக்கு தெரியாது, இது வரைக்கும் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனதும் இல்லை, எங்களுக்கு என்ன குலதெய்வம்னு தெரியாது, எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜை நைட்டு வந்து நடக்கும். அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த சிவாலயங்களுக்கு நிச்சயமாக போகணும். போய் சிவனுக்கு 4 காலமும் அபிஷேகம் ஆராதனை நடந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முதல் கால பூஜை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த அபிஷேகத்துக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே வாங்கி கொடுக்க முடியலன்னா கூட ஏதாவது ஒரு பொருள், இப்போ குளிர்ச்சி தரக்கூடிய பொருள்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இது எல்லாமே குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த அபிஷேக பொருளில் ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. சிவன் ராத்திரி அன்னைக்கு இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது இந்த மாதிரி குளிர்ச்சி தரும் பொருட்களை வாங்கி கொடுத்து எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் குலதெய்வம் தெரியாதவங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். அதே மாதிரி கண்டிப்பாக வில்வ இலை வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். கொடுத்து அதையும் வந்து நீங்கள் சிவாலயத்தில் கொடுத்துட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரணும். அதே மாதிரி வீட்லேயும் விளக்கேற்றி எப்பயும் போல் நம்ம எப்படி ஒரு விரத நாட்களில் ஒரு ஒரு சஷ்டி நாளில் எப்படி சுத்தபத்தமாக இருப்போமோ அந்த மாதிரி சுத்தபத்தமாக இருந்து ஏதாவது ஒரு தானியத்தை வேக வச்சு படைச்சு நல்லபடியாக நீங்கள் சிவன் ராத்திரி அன்னைக்கு வீட்டிலே நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம். வீட்டிலேயே குலதெய்வத்தை நினச்சி சிவனை நினச்சி நீங்கள் இந்த மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு தானியம் வேக வச்சு அவிச்சு அதை படைச்சு நீங்கள் வீட்டிலேயே வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். ஸோ இதுவும் ஒரு முறை இருக்குது. ஸோ இந்த மூன்று முறைகளையும் நீங்கள் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த சிவன் ராத்திரிக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முழு நம்பிக்கையோட இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். லாஸ்ட் இயரும் வந்து நம்ம இது சம்மந்தமாக வந்து வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வீடியோ போட்டிருக்கும் போது அந்த வீடியோக்கு கீழே கூட நிறைய சிஸ்டர் வந்து இந்த நவதானியத்தை பற்றியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நாங்களும் இந்த நவதானியத்தை சாப்பிட்டோம், சாப்பிட்டு எங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிட்டோம் அப்படின்னு நிறைய சகோதரிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. திரும்பவும் உங்களுக்கு நான் வந்து ஞாபகப்படுத்துகிறேன். வர வெள்ளிக்கிழமை மார்ச் 8ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிவன் ராத்திரி வருது. ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குலதெய்வம் எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வத்தை நான் கும்பிடலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதுவும் தாராளமாக கும்பிடலாம், எந்த தப்புமே கிடையாது. உங்களுக்கு முன்னாடியே ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இன்னும் 2 நாள் தான் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நிச்சயமாக வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடவும் மனதார நீங்கள் இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.